இது மாதிரி ஒரு நிலை வந்து இது எல்லாம் பிரபஞ்சத்துக்கு தெரிவிக்கக்கூடிய கருத்து. இது மாதிரி ஒரு நிலை வந்து எந்த இடத்துலையும் எங்கேயும் வந்து சித்தர்களோட திருவாய் மனுஷங்க மத்தியில் உட்கார்ந்து உரையாடி ஞான மொழிக்கு விடையளிக்கின்ற பகிர்வு எங்கேயும் இல்லை என்பதை மீண்டும் தெரிவித்து, அத்தகைய பாக்கியம் பெற்ற இன்றைய பாக்கியம் பெற்ற சூட்சமத்தில் எத்தனையோ சித்த பெருமக்கள் இங்கே வந்து அமர்ந்திருக்காங்க, தேவர்கள் அமர்ந்திருக்காங்க, எல்லோரும் அமர்ந்திருக்காங்க. சூட்சம நிலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இயல்பாக ஆன்மீக கேள்விகள் யார் கேட்கலோ அவங்க கேட்கலாம்.
சிவனே போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஐயா வணக்கம். கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று பயமுறுத்துகிறார்கள். அதனை விளக்கி தெளிவுபடுத்துமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
சேர் ஓட்டு வேணாம் உட்காந்து. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது, அத்தகைய பழமொழியை விளக்கி அருளுமாறு அகத்திய பெருமான் திருவடி பணிந்து திருத்தால் பணிகிறோம்.
கண்ணடி பட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
அருள் இறை மங்கள இறை நிறை மங்கள சபையாய் திகழும் இக்கலியுக தேவ சபையில் தொடக்க நிகழ்வாக, முதல் தொடக்க நிகழ்வாக அகத்தியன் உரைதனை அகத்தியன் அனுமதியோடு எம்பெருமான் திருவடிகளில் இருந்து யாம் வேண்டி பெற்ற அற்புதமான அத்தகைய அனுமதியினை யாம் தாரை வார்த்த நல்நிலையோடு பறைசாற்றுகின்ற நிலைதனை, உலகோர்க்கு பறைசாற்றும் நிலைதனை தொடக்கல்வாழ் தொடங்கிய அச்சாதன நிலையின் மூலம் அறியப்பெற்ற அருந்தாள் சித்தன் உரை இவ்வுரை சித்தன் உரையே என்று அவ்வுரைதனை தன் செவிமடுக்க கேட்டு சிந்தை குளிர சிந்தை மிளிர கேட்டு சித்தனிடம் தொடர்பு கொண்டு இறைமகா சூட்சம நூலும் தொடர்பு கொண்டு வந்த ஆற்றலாக பிரபஞ்சமகா சபைதனிலே உரைப்பவன் அகத்தியன் உடனிருப்பவன் சிவமகா வாலை சித்தன் என்கின்ற அற்புதமான அத்தகைய பேராற்றலை உணர்ந்து வந்து அமர்ந்திருக்கும் சீடனே அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். ஓர் நிலையில் வந்து அமர்வது அது உணரா ஆராய்தல் நிலை.
ஆராய்தல் என்று கூற அதனை உரைப்பதற்கில்லை, அறியும் நிலை. உணர்ந்ததை அறியும் நிலை, அறிந்ததை தெளிவு நிலை, அத்தெளிவு நிலையே இரண்டாம் நிலை. ஓர் நிலையாய் வந்தமர்ந்து இச்சபை பற்றிய தெரிநிலை அறிநிலை கொண்டு தெளிவு நிலையாய் இரண்டாவது முறையாக வந்தமர்ந்து இதுபோல் சபையெங்கும் இல்லை என்ற அதீத மனதிட நம்பிக்கையோடு வந்து அமர்ந்திருந்து சற்சங்க நிகழ்வுதனிலும் திரு அருட்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனிலும் அழகு பெற கலந்திருந்து இகலோக நிலை கொண்ட வினா உள் இருந்த பொழுதும் அவற்றையெல்லாம் படிப்படியாக நசுக்குகின்ற ஞான நிலை விடைகளுக்குரிய அற்புதமான அத்தகைய விளக்குதலின் மூலமாக இகலோக நிலை என்பது ஒருபுறம் இருக்கட்டும், ஞான நிலையே முதல் நிலை என்று அறிந்து அதனோடும் இதனோடும் இணைந்து பயணப்பட எத்தனித்து ஞான நிலையே முதல் நிலை, இகலோகம் பின்வரும் என்கின்ற நிலையோடு அமர்ந்திருக்கும் சீடனே அகத்தியன் யாம் நல்லா வழங்கி உரைத்த நிலை வினா. கண் கல் அடிபட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று கலியுகத்தில் உலா என்ற அத்தகைய சொல் உண்மை நிலை ஊர்ஜிதமான நிலையில் அச்சொல் உண்மை என்று அகத்தியன் என்று அச்சொல் உண்மை.
அகத்தீசாய நமக.
அது எவ்வாறு உண்மை, அது எவ்வாறு பொய்மை என்பதையும் அகத்தியன் உரைக்கின்றோம். கலியுகத்தில் அவரவர்களுடைய பிறப்பானது, மானிட பிறப்பானது, ஆண் பெண் இருபாலர்கள் யாருக்கும் தான் எவ்வாறு பிறக்க, எவ்விடம் பிறக்க, எத்தகைய அழகு அழகு நிலை இல்லாமல் பிறக்க, கூண்டு செவிடியில்லா அரிய மானிட பிறப்பாக பிறக்க என்கின்ற நிலையெல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பால் பல்வேறு ஜென்மங்களிலே அவனும் பிறந்து அவனுடைய முன்னோர் மூத்தோர்களும் பிறந்து அவனுடைய சந்ததி ரீதியாக வரக்கூடிய பாவ புண்ணிய நிலைகளால் ஒரு மானிட பிறப்பாக பிறக்கின்ற பொழுது அவன் அடைகின்ற ஏற்ற இறக்கங்கள், அவன் கலியுகத்தில் அடைகின்ற பொருளீட்டல் நிலையோடு இணைந்த தன் வாழ்வியல் நிலையோடு இணைந்த புகழ் நிலையோடு இணைந்த அத்துணையும் ஏற்ற இறக்க நிகழ்வுகள் அவனை இக்கலியுகத்திலே வளர்த்து வாழ்ந்து வரச் செய்கின்றன. ஏற்றங்கள் வருகின்ற பொழுது இன்பம் கொண்டும், இரக்க நிலைகள் வருகின்ற பொழுது துன்பமடைந்தும் இருக்கக்கூடிய நிலை சராசரி மானிடனுடைய நிலையாகும். ஆனால் தன் அறிவால், தான் கற்றுணர்ந்த அறிவால் தான் செல்கின்ற இறை நாட்டம் கொண்ட பயணத்தால், இறையை நாடி செல்கின்ற பயணத்தால் இறையை உணர்ந்து, சித்தநிலை உணர்ந்து, ஞான நிலையை உணர்ந்து, தனக்குள் இருக்கும் சிவநிலையை உணர்ந்து ஒருவன் பயணப்படுகின்ற பொழுது அவன் செல்கின்ற தடங்கள் எல்லாம், அவன் பதிக்கின்ற தளங்கள் எல்லாம் அவனுக்கு உதவிகரமாக இருக்கும் என்கின்ற நிலையோடு அவன் ஆற்றுகின்ற பயணம் என்பது ஒரு சேர நேர்கோட்டில் செல்கின்ற பயணமாகும். அதை விடுத்து தன் ஏற்ற இறக்க நிகழ்வுகளில் இன்ப துன்பங்களை அடைந்து உழன்று தன் மன சாந்தி அடையாது தேடுதல் நிலை, பொருளீட்டல் தேடுதல் நிலைக்குள் சென்று உழன்று வருகின்ற பொழுது அவன் அடுத்து அடுத்து அதற்குரிய தேடுதல் நிலையோடு செல்கின்ற பொழுது இறுதி வரை அவன் இகலோக நிலையை தேடுகின்றவனாகவே சென்று கொண்டிருக்கின்றான். ஒரு புறம் இவ் இரு நிலை கொண்ட பயணங்களும் கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறு ஒருவன் இகலோக நிலை கொண்ட தேடுதலையும் தேடிக்கொண்டு இறை தேடுதலையும் ஒன்றாக தேடுகின்றவன் எத்தகைய ஏற்ற இறக்க நிகழ்வுதனிலும் தன் மன உளைச்சல் இல்லாது, மன உலர்தல் இல்லாது அவன் எப்பொழுதும் ஏற்ற நிலையிலேயே அவனுடைய சிந்தைதனை வைத்திருப்பான் என்பது ஊர்ஜிதம் என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம். இது ஒரு நிலை. யாம் உரைத்தவாறு அவரவர்கள் வினை பயன்பாட்டினால் தன்னுடைய செல்வம், தன்னுடைய புகழ், இகலோகத்தில் இருக்கக்கூடிய வாழ்வியல் நிலை பற்றிய மற்றவர்கள் அவர்களை காண்கின்ற பொழுது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய வினையின் தாக்கம் என்பது, ஒருவரை ஒருவர் உற்று நோக்கும் பொழுது எழுகின்ற வினையின் தாக்கம் என்பது நிச்சயமாக அது நயன தாக்கமாக, நயன நிலைகளின் மூலம் பரவுகின்ற தீவினைகளின் மூலமாக அது ஒருவனை தாக்கி அது சிற்சில இடர்களை கொடுப்பது போல் அது தோன்றும், சிற்சில இடர்களை வழங்குவது போல் தோன்றும். அது உண்மையே. இருந்த பொழுதும் யாம் உரைத்தவாறு அதிலிருந்து எவ்வாறு விடுபடுவது, அதிலிருந்து எவ்வாறு வேறுபடுவது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் உரைத்தவாறு கலியுகத்திலே இகலோக வாழ்வோடு பயணப்பட்டு கொண்டு இறைநிலை வாழ்வுதனையும் இருகரங்களில் ஒன்றாக பிடித்து கொண்டு பயணப்படுகின்றவர்களை அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலைதனிலே எழுந்திருந்து இறையை வணங்கி தானும் தவமிருந்து அற்புதமாக பிரபஞ்ச ஆற்றலை தன்னகத்திலே கிரகித்துக் கொண்டு உள்ளிருக்கும் பஞ்சபூத ஆற்றலோடு அதனை இணைத்து வலம் வருகின்ற ஒரு இறையாளனுக்கு, ஒரு இறையாளனிடம் அவ்வினை எல்முனை அளவு கூட தாக்காது என்று யாம் அகத்தியன் விளக்குகின்றோம் சீடர்களே.
அவ்வினை தாக்காத அத்தகைய பெரும் நல்வினைதனை பிரபஞ்ச ஆற்றல் கொண்ட இறை வினைதனை அவன் சுமந்து கொண்டிருக்கின்ற பொழுது, அவ்வினை தாக்க வருகின்ற பொழுது இறை சிவவளையம் அவனை சுற்றி அவன் கருவிழிகளில் இருந்து புறப்படுகின்ற அற்புதமான சிவ தீட்சையானது அவ்வினையை வேறறுத்து பொசுக்கி அதனை தவிடுபொடியாக்குகின்ற அற்புதமான இறை பிரபஞ்ச ஆற்றலை சுமந்திருக்கின்ற பிரபஞ்ச மகா சபை சீடர்கள் போல் இறைவாசிகள் எவராக இருந்தாலும் அவர்களை இவ்வினை தாக்காது என்றும் அகத்தியன் உரைக்கின்றோம். இது பொய்மை என்று யாம் உரைக்கின்றோம். அவ்வாறு கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்கின்ற பழமொழி உண்மை. அப்பழமொழியிலிருந்து தப்பிக்கக்கூடிய இத்துணை நிலைகளையும் அகத்தியன் உரைக்கின்றோமே, அக்கூற்றினை இந்நிலை பொய்மையாக்குகின்றது என்பதற்காக இதனை பொய்மை என்று அகத்தியன் உரைத்து அற்புதமான இவ்வினாவினை தொடுத்த சீடனே, தன்னை சுற்றி வருகின்ற இறை பிரபஞ்ச பஞ்சபூத வளையம் ஒருவனை சுற்றி கொண்டிருக்கின்ற பொழுது எத்தகைய தாக்குதலுக்கும் இடமில்லை. இது போன்ற நற்குருவின் மூலமாக அவனை கண்டு உணர்ந்து அமர்ந்து உரையாடி அவனிடமிருந்து பெறுகின்ற சூட்சம நயன தீட்சை, சூட்சம நயன சிவதீட்சையின் மூலமாக உள்ளுக்குள் அத்தகைய பிரபஞ்ச ஆற்றலையும் கிரகித்துக் கொண்டு தானும் வணங்குகின்ற இறைநிலையோடு ஒருவன் பஞ்சபூத ஆற்றலை கிரகித்துக் கொள்கின்ற பொழுது இச்சூழலில் இருந்து விடுபடலாம் என்று அகத்தியன் நல்வினாவிற்கு நல்விடை கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
நன்றிங்க ஐயா. இன்னொரு கேள்வி, இந்த சாபம் என்றால் என்ன? பெற்றோர்கள் எந்த நிலையில், எந்த சூழ்நிலையில் ஆர் உடன் பிறந்தவர்கள் எந்த சூழ்நிலையில் இடு சாபம் நம்மளை